புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதன் 19வது வசனத்தையும் 20வது வசனத்தையும் நம்ம வாசிப்போம்.
நித்திய விவாகத்துக்கென்று
நித்திய விவாகத்திற்கென்று உன்னை எனக்கு நான் நியமித்துக் கொண்டேன்.
உன்னை எனக்கு நியமித்துக் கொண்டேன். நீதியும் நியாயமும் கிருபையும் இரக்கமுமாய்
கிருபையும் உருக்கமான இறுக்கமாய் உன்னை எனக்கு நான் நியமித்துக் கொண்டேன்.
உன்னை எனக்கு நியமித்துக் கொண்டேன். உண்மையாய் என்னை உன்னை
உண்மையாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன்.
நியமித்துக் கொள்வேன். நீ கர்த்தரை அறிந்து கொள்வாய்.
நீ கர்த்தரை அறிந்து கொள்ளுவாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உண்மையாய் எனக்கு நான் நியமித்துக் கொண்டேன். உன்னை நான் எனக்கென்று நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். நீ எனக்காக வேறு பிரிக்கப்பட்ட ஜீவியன். நீ எனக்காக வேறு பிரிக்கப்பட்ட ஆத்துமா. நீ எனக்காக முன்குறிக்கப்பட்ட ஜீவியம். ஆண்டவர் சொல்றார், நித்திய விவாகத்திற்கென்று உன்னை நான் நியமித்துக் கொண்டேன். ஹல்லேலூயா. நிச்சயமா எனக்காக உன்னை நான் ஏற்படுத்தினேன். என்னுடைய வாழ்க்கையை சொல்லி வருவதற்காக, என்னுடைய ராஜ்யத்திலே நீ பங்கு கொள்வதற்காக உன்னை நான் எனக்கென்று நியமித்துக் கொண்டேன். நீ உலகத்துக்குரியவன் அல்ல, நீ உலகத்துக்குரிய காரியங்கள் அல்ல, உலகத்துக்குரிய வாழ்க்கை வாழ்வதற்காக உன்னை நான் அழைக்கவில்லை. என்னை நான் நித்திய விவாகத்துக்கு என்று உன்னை நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு உரிய பிள்ளை நீ. கர்த்தருடைய சிங்காசனத்தின் அமரத்தில் நீ உட்கார வேண்டிய மகள். உன்னை நான் எனக்கென்று நியமித்துக் கொண்டேன். நீ உலகத்துக்குரியவன் அல்ல, நீ உலகத்துக்குரிய பாத்திரம் அல்ல, நான் எனக்காக உன்னை நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். ஹல்லேலூயா. தாயின் கருவிலே உருவாக முன்னே உன்னை நான் பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன். தாயின் கருவிலே தோன்றுவதற்கு முன்பதாகவே உன்னை நான் அழைத்திருக்கிறேன். எனக்காக நான் நியமித்துக் கொண்டேன் என்று சொல்லி கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இது